சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து கருட புராணத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்ல பிளேலிஸ்ட்ல பின் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு நேரம் இருக்கிறப்போ அதையும் பாருங்க. இன்னைக்கு போன பதிவோட தொடர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். கருடன் பரம பதிய தொழுது, பரம புருஷா, இதுக்கு முன்னாடி பிரேத ஜென்மம் அடைந்தவனை குறித்த சரித்திரம் ஏதாவது உள்ளதா? அத்தகைய சரித்திரம் இருந்தால் அதை சொல்லி அருள வேண்டும்னு கேட்கிறாரு. ஸ்ரீமத் நாராயண பகவான் கருடனை நோக்கி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. வைணவ தேயனே, நீ இப்போ கேட்ட கேள்வி நல்லதொரு கேள்வி. இதுக்கு ஒரு கதையே உண்டு, கவனமாக கேள் அப்படின்னு சொல்றாரு. திரேதா யுகத்துல பக்ருவாகனன் அப்படின்னு ஒரு அரசன் இருந்தான். அவன் தன்னோட நித்திய கர்மங்களை நியமம் தவறாம செஞ்சுட்டு வந்தான். பெரியவங்களால கொண்டாடப்பட்ட அவன் மகோதயம் அப்படின்ற நகரத்துல இருந்து உலகத்தை ஆண்டுட்டு வந்தான். அவன் ஒரு நாள் வேட்டையாட விரும்பி தன்னோட படை வீரர்கள் சில பேரோட காட்டுக்கு போய் வேட்டையாடினான். அப்போ அவன் தன்னோட பார்வையில புள்ளிமான் ஒண்ணு தென்பட்டு அந்த மான் மேல அம்பு எய்துனான். அடிபட்ட அந்த மான் கீழே விழுந்து எழுந்து ஓடுனது. மறுபடியும் அந்த மான் மேல அம்பு எய்தான். அந்த அம்பு குறி தவறாம அதே மான் மேல பாஞ்சது. அம்பு பாய்ந்த புண்ணில இருந்து வழிந்து ஒழுகுன ரத்தமானது சிதறினது. அந்த மான் மறுபடியும் ஓடி எங்கேயோ மறைஞ்சிடுச்சு. அரசன் மானோட உடல்ல இருந்து தரையில விழுந்திருந்த ரத்த சுவடை பின்பற்றி பின்னாடியே போனான். நெடுந்தூரம் நடந்து போயும் வேறு ஒரு வனத்தையும் அடைஞ்சான். அங்கேயும் அந்த புள்ளிமான் காணல. நெடுவழி நடந்த சோர்வால ரொம்பவும் சோர்வடைஞ்சே போயிட்டான். அரசனுக்கு பசியை விட தாகம் நெஞ்ச வரல செஞ்சது. தண்ணீருக்காக அந்த வனம் முழுவதும் ஒரு தடாகத்தையே தேடி அலைஞ்சு ஒரு தாமரை பொய்கையையும் கண்டு அது உள்ள இறங்கி நீராடி புனல் பருகி களைப்பையும் நீக்குனான். அங்க இருந்த ஆலமரம் ஒண்ணுக்கு கீழே அமர்ந்து தன்னோட வேட்டையாட வந்தவங்களுக்காக காத்துட்டு இருந்தான். நெடு நேரமாகி அந்தியும் மங்கிடுச்சு. இருள் கவிந்தது. அப்போ எலும்பும் நரம்பும் தசையும் இல்லாத பிரேதம் பல பிரேதங்களோடு பயங்கரமா கூச்சலிடுவதை கண்ட அரசன் பயமும் அதிர்ச்சியும் வியப்பும் அடைஞ்சான். அந்த பிரேத ஜென்மம் அரசன் கிட்ட நெருங்கி வந்து, அரசனே, உன்னை காண பெற்றதால் இந்த பிரேத ஜென்மம் நீங்கி நற்கதியை அடைவேன் அப்படின்னு வணக்கமா சொன்னது. அரசன் அந்த பிரேத ஜென்மத்தை பார்த்து, நீ யார், எப்படி பேசுற, உன்னோட வரலாறு என்ன, அதை விளக்கமா சொல்லுன்னு கேக்குறாரு. உடனே அந்த பிரேத ஜென்மம் அரசனை நோக்கி, வேந்தனே, என்னோட சரித்திரத்தை சொல்றேன், நீங்க கருணையோட கேட்கணும். வைதீசம் அப்படின்னு ஒரு பட்டணம் உண்டு. அந்த பட்டணத்துல ரதகல துரக பதாதிகள் எப்பவுமே நிறைஞ்சிருக்கும். அந்த நரகத்துலதான் நான் வைசிய குலத்துல பிறந்து வளர்ந்து திருமணம் செஞ்சு சுகமா வாழ்ந்துட்டு வந்தேன். என்னோட பெயர் தேவன். நான் என்னோட வாழ்நாள் முழுவதுமே தேவாராதனை பிரதானுஷ்டானம் செஞ்சுட்டு வந்தேன். பெரியவங்களை வணங்கி தேவாலயம் பிரமாலயம் முதலியவற்றை சீர் செஞ்சு புதுப்பிச்சேன். ஏழைகளையும் அனாதைகளையும் அகதிகளையும் நாதியற்றவங்களையும் ரட்சித்து சகல ஜீவர்களுக்கும் என்னால முடிஞ்ச அளவுக்கு நன்மைகளையே செஞ்சு என்னோட வாழ்நாள முடிச்சு நான் மடிந்துட்டேன். புத்திரன் சுற்றத்தார் யாரும் கிடையாது. அதனால எனக்கு யாருமே கர்மம் செய்யாததுனால நான் இத்தகைய பிரேத ஜென்மத்தை அடைஞ்சேன்.
இந்த பிரேத ஜென்மத்தை நான் அடைந்து ரொம்ப காலமாயிடுச்சு. இந்த ஜென்மத்தோடு நான் ரொம்ப வருந்துறேன். இறந்தவனுக்கு செய்ய வேண்டிய சமஸ்காரம், சஞ்சயனம், விருஷோச்சர்க்கம், சோடசடம், சபிண்டிகரணம், மாசிகம், சிரார்த்தம் இந்த மாதிரி சடங்குகளை இறந்தவனோட மகன் இல்லைன்னா மற்ற உறவினர்கள் ஒருத்தருமே செய்யலைன்னா இறந்தவன் பிரேத ஜென்மத்தையே அடைவான். உலகத்தை ஆளக்கூடிய உனக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை. நீ குடிமக்களோட காவலன், உறவினன். அதனால அடியேனுக்கு செய்ததற்குரிய கர்மங்களை செஞ்சு இந்த பிரேத ஜென்மத்தை நீக்க வேண்டும். என்கிட்ட சிறப்பான நவ ரத்னங்கள்ல சிறந்த மாணிக்கம் இருக்குது. அத பாத காணிக்கையா ஏற்றுக்கொள்வாயாக அப்படின்னு சொல்லி பிரேத ஜென்மம் அரசன்கிட்ட அதை கொடுத்தது. அரசன் அந்த பிரேத ஜென்மத்தை நோக்கி, பிரேதமே, நான் எப்படி கர்மம் செய்யணும்? இது எப்படி நீங்கும்? பிரேத ஜென்மத்தை நீ எப்படி அடைஞ்ச? அவற்றை நீ எனக்கு சொல்லணும்னு கேக்குறாரு. அரசே, நல்லவர்களையும் தெய்வ சொத்துக்களையும் ஸ்திரீ, பாலகன், அந்தணன், ஊமை, செவிடன் இவங்களோட பொருட்களை அபகரித்தவன் யாரா இருந்தாலும், எத்தகைய தானங்களை அவன் செய்தவனா இருந்தாலும் இத்தகைய பிரேத ஜென்மத்தை கண்டிப்பா அடைவான். தன்னோட கோத்திரத்துல பிறந்த பெண்ணையும் பிறனுக்கு உரியவளையும் விரும்பியவன் பிரேத ஜென்மத்தை அடைவான். தாமரை மலர்களையும் பொன் பொருள் ஏழைகளை ஏமாற்றி பொருட்களை அடைந்தவர்களும் திருடினவர்களும் பிரேத ஜென்மத்தை அடைவாங்க. போர்ல புறம் காட்டி ஓடியவனும் செய்நன்றை மறந்தவனும் நல்லது செய்தவனுக்கே தீமைகளை செய்தவனும் பிரேத ஜென்மத்தை அடைவாங்கன்னு சொன்னது. பிரேத ஜென்மம் எப்படி நீங்கும்? அத்தகையவனுக்கு எத்தகைய கர்மத்தை செய்யணும், எப்படி செய்யணும், இத சொல்லுன்னு கேக்குறாரு. வேந்தனே, இத பற்றி சுருக்கமா சொல்றேன். நாராயண பலி சகிதனாய் ஸ்ரீமான் நாராயணன் மாதிரி திவ்ய மங்கள விக்கிரகம் ஒண்ணு செஞ்சு சங்கு சக்கரை பீதாமரங்களை கொண்டு அலங்காரம் செஞ்சு கிழக்கு திசையில ஸ்ரீ தரனையும், தெற்கு திசையில மகா சூரனையும், மேற்குல வாமனனையும், வடக்குல கதாதரனையும், நடுவுல பிரமருத்திரையரோடு ஸ்ரீ மகாவிஷ்ணுவையும் நிலைநிறுத்தி ஆராதனை செஞ்சு வலம் வந்து வணங்கி அக்னியில ஹோமம் செஞ்சு மறுபடியும் நீராடி விருசோச்சர்க்கம் செஞ்சு 13 பிராமணர்களை வர வச்சு அவங்களுக்கு வேண்டியதை கொடுத்து பிருஷ்டானன் போஜனம் செய்வித்து சையாதானம் கடகதானம் கொடுத்தா மரித்தவன் பிரேத ஜென்மத்திலிருந்து நீங்குவான் அப்படின்னு பிரேதம் சொன்னது. மன்னனை தேடி கொண்டிருந்த அவனோட பரிவாரங்கள் அவன் அமர்ந்திருந்த தடாக கரைக்கு வந்து கொண்டிருந்ததை பிரேதம் பார்த்து மறைஞ்சிடுச்சு. இது என்ன விந்தை! சேனை வீரர்களை பார்த்ததுமே பிரேத ஜென்மம் மறைஞ்சிடுச்சே. அரசன் தன்னோட சேனைகளோடு தன்னோட நகரத்தையும் அடைஞ்சான். பிறகு அந்த பிரேத ஜென்மத்தை குறித்து அதுக்குரிய கர்மங்களையும் தர்மங்களையும் முறைப்படி செஞ்சான். உடனேயே அந்த பிரேதம் தனக்கு நேரிட்ட ஆவி பிறவியை நீங்கி நல்லுலகை அடைந்தது அப்படின்னு திருமால் சொன்னாரு. அதை கேட்டதுமே கருடன் ஜெகத் காரணனை நோக்கி, இது தவிர வேறு என்ன கர்மங்களை செஞ்சா பிரேத ஜென்மம் நீங்கும், அதையும் எனக்கு சொல்லணும்னு கேக்குறாரு. அதுக்கு திருமால், ஆழிவண்ண கருடா, எண்ணெய் நிறைந்த ஒரு குடத்தை பெரியவங்களுக்கு தானம் கொடுத்தாலும் சகல பாவங்களும் நசித்து பிரேத ஜென்மமும் நீங்கிடும். மரித்தவன் இன்பமோட மீளா உலகை அடைவான். குடங்கள்ல பாலும் நெய்யும் நிரம்ப வார்த்து அஷ்டத்திக்கு பாலகர்களையும் அஜசங்கரரையும் ஸ்ரீ ஹரியையும் ஆராதனை செஞ்சு அந்த குடங்களை தானம் கொடுக்கறது ரொம்பவே சிறப்புன்னு சொன்னாரு.
எள் தருப்பைய பத்தி நம்ம பார்ப்போம். தானம் கொடுக்கறதுல கருடன் திருமாலை பணிந்து, சர்வேசா, தாங்கள் இதுவரை சொன்ன விஷயங்களை ரொம்ப சுருக்கமா சொல்லிட்டீங்க. கர்மங்களை செய்யறப்போ கர்மம் செய்ய வேண்டிய ஸ்தலத்தை கோமியத்தால ஏன் மெழுகணும்? பிதுர்களுக்குரிய கர்மங்களை செய்யறப்போ மட்டும் எள்ளையும் தர்ப்பை புற்களையும் உபயோகிக்கிறது ஏன்? கட்டில்ல படுத்து உறங்கியபடியே இறந்தவங்க நற்கதியை அடைய மாட்டாங்க. அப்படியானா இறக்கக்கூடிய நிலையை அடைந்தவங்க எந்த இடத்துல எப்படி இறக்கணும், தானங்களை எல்லாம் எப்படி செய்யணும், இதையெல்லாம் அடியனுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் சொல்லணும்னு கேக்குறாரு. உடனே கருடனை நோக்கி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நல்ல கேள்வி சொல்றேன், நீயும் கவனமா கேளு. புத்திரனை பெறாதவனுக்கு எந்த உலகத்திலையும் இன்பம் கிடையாது. தர்மமும் தவமும் செய்யல அப்படின்னா அவனோட மனைவியோட வயிற்றுல கர்ப்பம் தரிக்காது. அப்படியே தரித்தாலும் அது 10 மாதம் நிரம்புவதற்கு முன்னாலேயே கரைந்து கழிந்து போகும். கருவானது கரைந்து சிதைந்தால் புருஷனுக்கு நற்கதி கிடைக்காது. நன்மைகளை பெற்றவனே எல்லா உலகங்களிலும் நன்மையை அடைவான். கர்மங்களை செய்ய துவங்குவதற்கு முன்னாலேயே ஒரு குறிப்பிட்ட ஸ்தலத்தில் திருவழக்கால் துடைத்து சுத்தம் செய்து கோமியத்தால் நன்றாக மெழுகிய பிறகே எந்த கர்மத்தையும் செய்ய வேண்டும். சுத்தம் செய்யாமல் செய்தால் அரக்கரும் பூதங்களும் பிரேதங்களும் பிசாசுகளும் அங்கு செய்ய விடாமல் அந்த கர்மங்களை முற்று பெறாதவாறும் தடுத்து நிறுத்திவிடும். சுத்தம் செய்த ஸ்தலத்தில் கர்மம் செய்தால் தேவர்கள் அங்கு வந்து அந்த கர்மங்களை நிறைவேற செய்வார்கள். தூய்மை இல்லாத இடத்தில் கர்மம் செய்தால் பயனை இறந்தவன் அடைய முடியாமல் போவதோடு இறந்தவன் நரகத்தையும் அடைய நேரிடும். எள் அப்படின்றது என்னோட வியர்வையில இருந்து தோன்றுனதுனால அந்த தானியம் ரொம்பவே பரிசுத்தமானதா இருக்கு. அந்த எள் 2 வகைப்படும். கருப்பு எள், வெள்ளை எள் அப்படின்ற 2 வகையில எந்த நிறமுள்ள எள்ளானாலும் தானங்களோடு சேர்த்து கொடுத்தால் அதிக பயன் உண்டாகும். சிரார்த்த காலத்துல கருப்பு எள்ளை சேர்த்தா பிதுர் தேவர்கள் ரொம்பவே திருப்தி அடைவாங்க. சூசை புல்லாகிய தர்ப்பை புல் ஆதியில ஆகாயத்துலதான் உண்டானது. அந்த தர்ப்பையோட 2 கடையிலையும் பிரம்மனும் சிவனும் அதுக்கு நடுவுல ஸ்ரீ ஹரியும் வாசம் செய்யறாங்க. தர்ப்பை இல்லாம சிரார்த்தம் எதுவுமே செய்ய முடியாது. பிராமணருக்கும் மந்திரத்துக்கும் தர்ப்பைக்கும் அக்னிக்கும் திருத்துளாயக்கும் அதாவது துளசிக்கும் நிர்மாலய தோஷம் கிடையாது. அதனால பயன்படுத்திய தர்ப்பை புல்ல மறுபடியும் உபயோகப்படுத்தலாம். ஏகாதசி விரதமும் திருத்துளாயாகிய துளசியும் பகவத்கீதையும் பசுவும் பிராமண சக்தியும் ஸ்ரீ ஹரியோட சரணும் இவை அனைத்தும் சம்சார சாகரத்தை கடக்க வேண்டியவருக்கு நல்ல தெப்பமாகும். இறக்கும் நிலையை அடைந்தவன் கோமியத்தில் நன்றாக மெழுகப்பட்ட ஸ்தலத்தில் சூசை புல்லை பரப்பி அதன் மேல எள்ளை இறைத்து தர்ப்பை புல்லுக்கு மேல சயனித்து தர்ப்பை புல்லையும் துளசியையும் கையில் ஏந்தி என்னோட நாமங்களை வாயார புகழ்ந்த வண்ணம் மடிவானாகில் அயனரணாதியருக்கும் அரிதாகிய நிற திசிய இன்ப வீடாகிய நமது உலகத்தை வந்தடைவான்.
மாய்ப்பவன் தர்ம சயனத்தில் குப்புறப்படுத்தல் கூடாது. முதுகு கீழிரவே சயனம் செய்தல் வேண்டும். உயிர் நீங்கும் முன்னாடியே திரு துளாயோடு தனது நல்லுலக வாழ்வை கருதி தானங்களை எல்லாம் கொடுத்து விட வேண்டும். அவற்றில் உப்பு தானம் செய்யறது ரொம்பவே சிறப்பு. உப்பானது விஷ்ணு லோகத்துல உண்டானது. அதனால் அதற்கு மகிமை அதிகம். மரித்தவன் உப்பை தானம் செய்யறதுனால ஸ்வர்க லோகத்தையும் அடைவான் என்றார் திருமால். திருமால் திருவாய் மலர்ந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. கருடா, தானங்களை செய்யக்கூடிய முறைகளையும் அந்த தானங்கள்ல ஏற்படக்கூடிய பயன்களையும் சொல்றேன் கேள். தானங்கள் எல்லாத்துலயும் பருத்தி தானம் தான் ரொம்பவே சிறந்தது. அந்த பருத்தி தானம் மகர் தானம் அப்படின்ற பெயரை பெற்றது. அறப்படி வாழ்ந்து அறங்களையே புகன்று 4 வேதங்களையும் நன்றாக அறிந்த அந்தணர்கள் பூணுகின்ற பூணூலுக்கு பருத்தியே ஏதுவானது. சகல ஜீவன்களும் உலகில வாழ்கின்ற காலத்துல பருத்தியே பயனாவதனால அது ரொம்ப சிறப்புடையது. பருத்தி தானம் செஞ்சா மா முனிவர்களும் பிரம்ம ருத்திர இந்திராதி தேவர்களும் திருப்தி அடைவாங்க. பருத்தி தானம் செய்தவன் வாழ்நாள் முடிந்த காலத்துல சிவலோகத்தை அடைஞ்சு அங்கேயே வாசம் செய்து பிறகு சகலகுண சம்பன்னனாய் அழகிய மேனியுடையவனாய் மகாபலசாலியாய் தீர்க்காயுள் உடையவனாய் மறுபடியும் பூமியில பிறந்து யாவரும் போற்றி புகழ நெடுங்காலம் வாழ்ந்து ஸ்வர்க லோகத்தையும் அடைவான். தானங்கள் செய்வதற்கு சிறந்த காலம் ஜீவன் மரிக்கும் காலத்துல செய்யறது தான். ஓ வைணவதேயா, எந்த மனிதனும் தான் இன்பமாவும் மகிழ்ச்சியாவும் வாழும் காலத்திலேயே தனக்கான தான கர்மங்களை செஞ்சு கொள்றது நல்லது. எல்லையும் இரும்பையும் தானம் செய்தா யமதர்மன் மகிழ்ச்சி அடைவான். பருத்தி தானத்தை செய்தா யம தூதர்கள்ல பயம் உண்டாகாது. தானியங்களை தானம் செஞ்சா கூற்றவனும் அவனது தூதர்களும் மகிழ்ந்து ஜீவனுக்கு வேண்டியனவற்றையெல்லாம் வழங்குவார்கள். மரணமடையும் நிலைமை அடைந்தவன் நம்மையே தியானித்து நமது திருநாமங்களே உச்சரிப்பானானால் இன்ப வீடாகிய நமது வைகுண்ட லோகத்தை அடைவான். கயா சிரார்த்தம் செய்வதை விட தந்தை தாய் இறக்கும் சமயத்தில் அவன் தன் தாய் தந்தை அருகிலேயே இருந்து தொண்டு செய்கிறது உத்தமம். கூடாரமும் முசலமும் சூரிகையும் இரும்பு தண்டமும் காலனுக்கு ஆயுதங்களாம். அந்த ஆயுதங்கள் இரும்பால் ஆனதால் மரிக்கும் காலத்தில் இரும்பை தானம் செய்தால் யமன் மகிழ்வான். யம தூதர்கள் அஞ்சுவார்கள். காண்டாமிருகன், ஔதும்பரன், சம்பரன், சார்தூலன் முதலிய யம தூதர்கள் திருப்தி அடைவார்கள். வைணவதேயா, ஜீவனுடைய அங்கங்களாகிய கால் முதல் தலை வரையிலுள்ள உறுப்புகளில் பிரம்ம ருத்திர இந்திராதி தேவர்களும் ஸ்ரீ கிருஷ்ண பகவானும் இருக்கிறார்கள். தாயும் தந்தையும் குருவும் சுற்றமும் ஜீவர்களுக்கு ஸ்ரீ விஷ்ணுவே அன்றி மற்றொருவர் இல்லை. சர்வம் விஷ்ணுமயம் என்ற ஜகத் அருள்வாக்கை நீயும் உணர்ந்திருக்கிறாய் அல்லவா? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், ஸ்வர்ணம், தானியம், தேன், நெய், பசு, யாகம், அந்தணர், அஜசங்கர, இந்திராதி தேவர்கள் ஒன்றை கொடுப்பவனும் வாங்குபவனும் பிறகு யாவரும் யாமே இன்றி வேறொருவர் இல்லை. ஜீவர்கள் பூர்வத்தில் செய்த தர்மத்தை நாமே நாட செய்கிறோம். புண்ணியம் செய்தவன் ஸ்வர்க்கம் அடைவான், பாவம் செய்தவன் நரகத்தை அடைவான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பை நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி.